அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 2025 மே மாதம் நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி அடைய வேண்டுமா? எதிரிகளால் உங்களுக்கு எந்த தொல்லையும் வரக்கூடாதா? இந்த மே மாதம் உங்களுக்கு யோகமாக இருக்கணுமா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் ஆரோக்கியமாக இருக்கணுமா? உங்கள் குழந்தைங்க மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, நல்ல ஞானத்தோடு இருக்கணுமா? நான் ஒரு மந்திரம் தரேன். இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து, அல்லது இந்த ஆடியோ நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அதிலிருந்து இந்த மே கடைசி தேதிக்குள்ள 5555 முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு தகவல் தெரிவிச்சுக்கிறேன். 5555 முறையும் ஒரே நாளில் சொல்லுங்க நான் சொல்லலை, சரிங்களா? மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு முக்கிய அறிவிப்பு. மே 18ஆம் தேதி, அதாவது 18/5/2025 திண்டுக்கல் மாவட்டம் பழனியில தெய்வீக மகா யாகம் நடைபெறுகின்றது. உங்களுக்கு தெய்வத்தினுடைய உபாசனை வேணுமா? அது எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி தெய்வத்தோட உபாசனையை முறைப்படி ஒரு குருமுகமாக எடுத்துக்கொண்டு அந்த தெய்வத்தினுடைய மூல மந்திரம், அந்த தெய்வத்துக்கு எப்படி பூஜை பண்ணணும், எத்தனை நாள் பூஜை பண்ணணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறீங்களா? இந்த மகா யாகத்துக்கு பதிவு பண்ணிக்கோங்க. நேரடியாக வரவங்க நேரடியாக வரலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமா பதிவு பண்ணி கூட இந்த தெய்வீக உபாசனை யாக கலையத்தை பெற்றுக்கொள்ளலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் இப்ப உங்களுக்கு ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை 5555 முறை சொல்லணும். ஒரே நாள்ல சொல்லி முடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாச கடைசிக்குள்ள எப்படி வேணா பிரிச்சு நீங்க சொல்லிக்கலாம். அது என்ன மந்திரம்னா, ஓம் ஆதித்யாய நமோ நம, ஓம் ஆதித்யாய நமோ நம, ஓம் ஆதித்யாய நமோ நம என்ற இந்த மந்திரத்தை 2025 மே மாச கடைசிக்குள்ள யார் சொல்லுகின்றாரோ அவருக்கு பல அற்புதமான நன்மைகள் நடக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் சில பண விரயங்களையும் சில சங்கடங்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அவங்களுக்காக குரு பரிகார மகா யாகம் நடைபெற்று அந்த யாகத்துல பரிகார ரக்ஷை வழங்க போறேன். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. இந்த ரக்ஷை அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கவச்சமாக இருக்கும். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.